வணக்கம் மக்களே, முக்கியமான ஒருத்தவங்களை மீட் பண்ண போகலாமா? அந்த முக்கியமான பர்சனை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம நிறையா சில்லற காசு எடுக்க வேண்டியது இருக்குது. அது எதுக்குன்னு நான் அப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து யூகேவோட டூ பி அப்படின்னு சொல்லுவாங்க. டூ பினா வந்து நம்ம ஊர் காசுக்கு ரெண்டு ரூபா காசு அப்படின்னு நிறையா சொல்லலாம்.
என் பாக்கெட்ல பத்து பைசா வச்சிருந்தேன், அதை காணோம் பாஸ்.
அன்னைக்கு மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு வெளியே எட்டி பார்த்தா பங்குனி வெயில் மாதிரி இருக்குது.
அடாடாடாடாடாடா. என்ன வெயில், என்ன வெயில்!
இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். யூகேல இது ஒரு பெரிய விஷயம் தான். ஏன்னா வின்டர் சீசனில் வந்து இந்த வெயில் வர்றதே ஒரு பெரிய அதிசயம், ஆச்சரியம்.
என்ன ஊருடா இது?
அப்புறம் என்ன, uk ல வெயில் அடித்தா நம்மளை கையில் பிடிக்க முடியாதுல்ல.
வரட்டா.
இப்படி யோசிச்சுட்டு இருக்கப்பதான் ஷால் we meet அப்படின்னு டிங்குன்னு ஒரு மெசேஜ் வந்துச்சு. கடந்த மூணு மாசமாக நாங்கள் ரெண்டு பேரும் மீட் பண்ணணும்னு பிளான் பண்ணுறோம். ஆனால் யார் கண்ணு பட்டுச்சோ, யார் செய்வனை வச்சாங்களோ அது நடக்கவே இல்லை.
ஊருக்குள்ள எவனோ செய்வன வச்சுட்டான்.
ஒன்று அவங்க பிஸியாக இருப்பாங்க, இல்லை நான் பிஸியாக இருப்பேன், அப்படி தள்ளி போயிட்டே இருந்துச்சு. ஆனால் டுடே வெயிலும் அடித்து நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரீயாகவும் இருந்தோம். ஸோ நாங்கள் இன்றைக்கி மீட் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டு கிளம்பிட்டோம்.
இன்னைக்கு காலையில எழுந்திருத்து குளித்து முடித்து விட்டு
நாங்கள் ரெண்டு பேரும் லஞ்சுக்கு மீட் பண்ணலான்னு பிளான் பண்ணி கிளம்பி போனோம். ஆஸ் அ ரெஸ்பெக்டபுள் பர்சனாக அவங்க வந்து ஆன் டைமுக்கு வந்துட்டாங்க. ஆனால் ஆஸ் அ ரெஸ்பெக்டபுள் இந்தியனா நான் எப்பவும் போல் லேட்டாக தான் போனேன். நான் கரெக்ட் டைமுக்கு போக முடியல. என்ன பண்ணுறது, நம்ம கடமையை நம்ம செஞ்சு தானே ஆகணும்.
பெரிய சோழர் பரம்பரை.
இப்போ நாம் அவங்கள எங்கே மீட் பண்ண போகிறோன்னா நண்டோஸ் ரெஸ்டாரண்ட்டில் தான். அவங்க வந்து முன்னாடியே ஆல்ரெடி வந்து புக் பண்ணி இடத்த போட்டு எனக்கு ஒரு துண்டை போட்டு உட்காந்துருந்தாங்க. நான் தான் லேட்டு.
இடா கவு அம்ச்சான்.
சரி வாங்க, அவங்க யாருன்னு உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி அவங்கள பற்றி ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுக்கணுன்னா, அவங்க வந்து என்னோட வெரி வெரி ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு. நான் uk வந்து பல வருஷம் ஆச்சு. ஆனால் எப்போவாவது பிரச்சனைன்னு ஃபோன் பண்ணா உடனே எடுத்து ஃபோன் எடுக்கிறவங்க, மீட் பண்ணலான்னு சொன்னால் உடனே வர்றவங்க, கையில் காசு இல்லைனாலும் உடனே கேட்ட உடனே அனுப்பி விடுற ஒரு பர்சன் தான் இவங்க. சிம்பிளாக சொல்லணும்னா இவங்க ஒரு uk பார்த்தா.
யாரா நீ? யாரு பார்த்தா?
நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த பர்சன் இவங்க தான். இவங்க பேர் தான் கெரின். இவங்க uk ல இருக்காங்க. இவங்க என்னோட ரொம்ப ரொம்ப க்ளோஸு பெஸ்ட் ஃப்ரெண்டு.
சுத்த தங்கண்டா.
சரி, வளவளன்னு பேசின போதும் சாப்பிட ஆரம்பிக்கலாமா? நான் இன்னைக்கு என்ன ஆர்டர் பண்ணியிருக்கேன்னா, எனக்கு கார்லிக் பிரெட் ரொம்ப பிடிக்கும். கார்லிக் பிரெட்டு, சிப்ஸு, அதுக்கப்புறம் வந்து ரேப் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இது என்னோட ஃபேவரெட்டு. கெரின் வந்து பர்கர் சாப்பிட்டாங்க. எங்கள் ரெண்டு பேருக்கு ஒரு நல்ல வயசு வித்தியாசம் இருந்தாலும் அந்த ஒரு ஃபீலிங்கே இருக்காது.
நண்பேண்டா.
சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து முக்கியமான ஒரு பிளேஸுக்கு கிளம்பலான்னு கிளம்பிட்டோம். இப்போ நாம் வந்திருக்க இந்த இடத்து பேர் தான் சூப்பர் போல். இந்த இடத்துல தான் நாங்கள் வந்து இன்னைக்கு டைம் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். காசையும் நிறையா செலவழிக்க போகிறோம்.
ஆமா ஆமா, அதுக்கு தானே மச்சான்.
எனக்கும் கெரனுக்கும் ஒரு ஃபேவரட் ஸ்பாட்டுன்னு சொல்லலாம். நாங்கள் எப்போ வந்து வெளியே போனாலும் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு கேமிங் சென்டருக்கு வந்து ஏதாவது குட்டி குட்டி கேம்ஸ் எல்லாம் ஆடுவோம்.
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
நம்ம வீட்டிலேருந்து கிளம்புறப்ப ரெண்டு ரூபா காசு நிறையா அள்ளி அள்ளி போட்டி குத்தா எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்களா, அது எதுக்குன்னா இந்த கேம் விளையாடுறதுக்கு தான். இது எப்படின்னா, சைடில் வந்து நீங்கள் அந்த ரெண்டு ரூபா போட்டுகிட்டே இருந்தீங்கன்னு வைங்களேன், அது வந்து தள்ளி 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 உள்ளே இருக்க காசோ இல்லாட்டி அது குட்டி குட்டியாக இருக்கிற கிஃப்ட் ஏதாவதோ வந்து கீழே வந்து விழும். அதுதான் நம்மளுக்கு வந்து பெனிஃபிட்டு.
Beautiful game. இந்த கேமுக்கு நேம் என்னங்க?
உங்ககிட்ட காயின் இல்லைன்னா முதல்ல இங்கே ஒரு கார்டு மெஷின் இருக்கும். அதில் வந்து கான்டாக்ட்லெஸ் பேமெண்ட் இருக்கும். நார்மலாக கார்டு வச்சு பே பண்ணிட்டோன்னா அதில் வந்து காயின் வந்து விழும். அந்த காயின் எடுத்து கொண்டு வந்து இந்த மிஷினில் போட்டிங்கன்னா இது வந்து ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா டூ பி டூ பியாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். அதை வச்சு நம்ம அந்த கேம் விளையாண்டுக்கலாம்.
ஓ, குரலி வித்தையா?
இந்த மாதிரி கேமிங் சென்டர்ஸ் நம்ம ஊர்லேயும் மால்லலாம் நிறையா இருக்கும். ஆனால் அங்கே வந்து கார்டு கொடுப்பாங்கல்ல, கார்டில் நம்ம வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாயோ ஆயிரம் ரூபாய்க்கோ ரீசார்ஜ் பண்ணிட்டு அதை வச்சுட்டு நம்ம வந்து விளையாடணும். அப்போ விளையாடுறப்போ அந்த கார்ட்லேயே பாயிண்ட்ஸ் எல்லாம் ஏறிக்கும். அந்த பாயிண்ட்ஸை வச்சுட்டு நம்ம வந்து அங்கே பொருளெல்லாம் வச்சுருப்பாங்க, பொம்மை, அதில் ஏதாவது ஒன்று வாங்கிக்கலாம்ல. அதே மாதிரி இங்கே வந்து டிக்கெட் இருக்கும். இங்கே அந்த கார்டு இருக்காது. பட் நீங்கள் வந்து என்ன யூஸ் பண்ணலான்னா காயின்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த காயின்ஸை யூஸ் பண்ணுறீங்கல்ல, அந்த காயின்ஸை யூஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு நிறையா கேமில் எவ்வளோ பாயிண்ட்ஸ் எடுக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி டிக்கெட் கிடைக்கும். அந்த டிக்கெட்டை வச்சு உங்களுக்கு என்ன பொம்மை வேணுமோ அதை வாங்கிக்கலாம். ஆக்சுவலாக இந்தியாவில் நான் என்னோடய அம்மா, அக்கா, என் ஃபேமிலியில் இருக்க எல்லாரையும் வந்து இந்த கேமிங் சென்டர் கூட்டிகிட்டு போனேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஹெசிடேட் பண்ணாங்க. பட் ஆனால் ஒன்ஸ் அவங்க எல்லா கேமும் இந்த பால் கேம் அது இதுன்னு விளையாட ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவங்க என்னை விட வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆகி நாங்கள் வந்து இன்னும் வரவே மாட்டோம், இன்னும் போய் காசு ரீசார்ஜ் பண்ணிட்டு வான்னு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் இன்னொன்னு போடுற.
ஏய், என்ன நீ கேக்குற?
இனிமே நான் தானே கேட்கணும்.
ஓ.
ஸோ உங்கள் வீட்லேயும் யாராவது இருக்காங்க அப்படின்னா பேரண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை அக்கா தங்கச்சி, இல்லை அண்ணன் தம்பி எல்லாத்தையும் வந்து கூட்டிகிட்டு போய் ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள்.
ஆயிரம் ஜன்னல் வீடு.
ஏழு கழுத வயசாச்சின்னு என்னம்மா கேமு அப்படின்னு தானே நீங்கள் கேட்குறீங்க. நீங்கள் கேட்குறதுல நியாயம் இருக்குது. பட் ஆனால் நான் வந்து ஒரு நைன்டிஸ் கிட் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது என்னன்னா வயசெல்லாம் தேவையில்லை, உங்களுக்கு பிடிச்சிருக்கா, ஜாலியாக இருக்கா, அப்போ என்ன வேணால் பண்ணுங்க. அது கேமாக இருக்கலாம், இல்லை ஒரு கிரிக்கெட்டாக இருக்கலாம், அதெல்லாம் ஒரு மேட்ரு கிடையாது. ஓகே,
ஆமா. அடாடா, உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்?
உங்களுக்கும் இந்த மாதிரி கேம் ஹவுஸில் ஏதாவது ஃபேவரட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, அடுத்த பிளேஸ்க்கு போவோமா? இங்கே இது மட்டும் இல்லாமல் நிறைய கேம்ஸ் இருக்கும். நம்ம ஊரில் இருக்க மாதிரியே இந்த பைக் ஓட்டுறது, கார் ஓட்டுறது, அப்புறம் கேம் விளாடுறது, அது இதுன்னு நிறையா இருக்கும். பட் எனக்கு ஒரு ஃபேவரட்டாக ஒரு கொஞ்சம் தான் பிடிக்கும். அதனால் அதை மட்டும் தான் நான் விளாடுவேன் திரும்ப திரும்ப. நாங்கள் வந்து ஒரு பால் கேம் விளையாண்டோம். அந்த பால் கேம் எப்படின்னா, நீங்கள் வந்து ரெட் கலரில் போட்டிங்கன்னா நிறையா பாயிண்ட்டு, மற்ற கலரில் போட்டிங்கன்னா கம்மி கம்மி பாயிண்ட் வரும். நாங்கள் விளையாண்டப்போ வந்து டிக்கெட் வந்து வரல. என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா அதில் டிக்கெட் எம்டி ஆயிடுச்சு போல். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற ஒரு ஒர்க்கர் பாயை போய் நான் கூட்டிகிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்து டிக்கெட்டை நாங்கள் வந்து எடுத்தோம். டிக்கெட் வந்து சம்டைம்ஸ் ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா அதில் நம்பர் காட்டும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அங்கே கடையில் போய் சொன்னீங்கன்னா அவங்க வந்து மறுபடியும் டிக்கெட் ஃபில் பண்ணி தருவாங்க. இல்லாச்சும் பாயிண்ட்ஸு. நம்ம ஊரில் அந்த பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். நம்ம ஊரில் கார்டு இருக்குது, அதில் பாயிண்ட் ஆட்டோமேட்டிக்காக ஏறிடுது. பட் இங்கே எப்படின்னா டிக்கெட் இருக்கிறதுனால அந்த டிக்கெட்டை எடுத்துகிட்டு போய் அதை ஒரு மிஷினில் போட்டு அந்த மிஷின் வந்து அதை அரைச்சி அது ஒரு டிக்கெட் இத்தனை பாயிண்ட்டுன்னு கொடுத்து அந்த டிக்கெட் பாயிண்ட்டை எடுத்துகிட்டு போய் நம்ம கடையில் கொடுத்தோன்னா அவனுங்க வந்து இங்கே பாருங்கள் இதுதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சீப்பு சோப்பு கண்ணாடி மாதிரி ஒரு நாலு விஷயம் தருவாங்க. அதில் நம்ம வச்சிருக்க பாயிண்ட்டுக்கு எது சூட் ஆகுமோ அதை எடுத்துகிட்டு வந்து கிளம்பிட வேண்டியது தான்.
என்னடா பித்தலாட்டம் அது?
இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் கமெண்ட் ஷேர் எல்லாம் பண்ணிடுங்க. இவ்வளோ செலவு பண்ணி போகிறது லாபமா நஷ்டமான்னு கேட்டிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி கூடயும் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். பட் அவங்க கொடுக்குற பரிசு பொருள் வந்து நம்ம கொடுக்குற காசுக்கு வர்த்தாக இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. கெரின் ஒரு ஒரு பவுண்டு, அதாவது நூறு நூறுபாயாக போட்டு ஒரு பொம்மையை எடுக்கணும்னு ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிருக்காங்க. ஆனால் எப்போ போல் சொல்லி வச்ச மாதிரி அது வரல, வராது. அது என்னன்னே தெரில. நானும் ட்ரை பண்ணிட்டேன், என் கூட இருக்கவங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். அந்த பொம்மை மட்டும் எடுக்கவே முடியறதில்ல.
டேய், நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி நகராது.
நாங்கள் விளையாண்ட எல்லா கேமும் வீடியோ எடுக்க முடியல. மேபி நெக்ஸ்ட் டைம் நான் வர்றப்ப கண்டிப்பாக வந்து இருக்கிற எல்லா கேமையும் வீடியோ எடுத்து எப்படி விளையாடுறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, நாங்கள் கேம்ஸ் விளாண்டுருக்கப்பவே கெரினுக்கு ஒரு முக்கியமான கால் வந்துச்சுன்னு கிளம்பிட்டாங்க. எனக்கு ஒரு சில திங்ஸ் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதனால் நம்ம இப்போ ஷாப்பிங்க்கு வந்திருக்கோம். ஷாப்பிங் பண்ணலாமா?
புச்சுக்கு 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 புச்சுக்கா.
எனக்கு ரொம்ப நாளாக ஒரு கண்ணாடி வாங்கணும்னு ஆசை. நானும் பார்ப்பேன், இப்போ வாங்கலாம் அப்போ வாங்கலான்னு. ஸோ இன்றைக்கி ஏதாவது நல்லதாக அமைதான்னு பார்த்து பிடிச்சிருந்தா வாங்குவோம் மக்களே.
கூலிங் கிளாஸ் போடலைன்னா ரெண்டு கண்ணு அவிஞ்சு போகும் போல் இருக்க.
இந்த கண்ணாடி எல்லாம் தான் நான் இன்றைக்கி ட்ரை பண்ணது. இதில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பட் எனக்கு வந்து டபுள் மைண்டாக இருந்துச்சு. ஸோ டபுள் மைண்டாக இருந்தால் நான் வந்து ஒரு பொருளை வாங்க மாட்டேன். அதனால் அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன். அடுத்து நம்ம எங்கே போக போகிறோன்னா உங்களுக்கே தெரியும், மேக்கப் செட் இருக்கிற இடத்துக்கு தான்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
இந்த ரெண்டு ரூபா காயின் போட்டு நாங்கள் நிறையா வின் பண்ணோம். ஆக்சுவலாக அவங்க என்னென்ன வின் பண்ணாங்களோ அதை எனக்கு கொடுத்துட்டாங்க. நான் வின் பண்ணது எல்லாமே அவங்களுக்கு கொடுத்துட்டேன், அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.